ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, தொட வேண்டியதை தொட்டிருப்பதால் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி இனி உனக்கு கிடைத்தே தீரும். எந்த விஷயத்தை நீ இன்று உன் கரங்களால் தொட்டிருக்கின்றாயோ அந்த விஷயமானது மிகப்பெரிய மங்களத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. சுப நிகழ்ச்சிகளையும் மங்களகரமான நிகழ்ச்சிகளையும் உன் வாழ்வில் அரங்கேற்றி தரக்கூடியது. எப்பேற்பட்ட வாழ்க்கை நீ வாழ வேண்டும் என்று காத்திருந்தாயோ அந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ திருப்தியாக வாழும்படி செய்ய வழி செய்யக்கூடியது. வாழ்க்கையின் உச்சத்தை தொட வேண்டுமானால் முத முதலில் கோபத்தை கைவிட வேண்டும். நிதானமாக செயல்பட தொடங்கினால் வேகமாக வெற்றியை பெற்றுவிட முடியும். அவமானங்களும் தோல்விகளும் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டியவைதான். அதுதான் அவனை சாதனை படைக்க தூண்டக்கூடிய விஷயங்கள். அவையெல்லாம் அவசியமானவைகள்தான். ஆனால் அதையெல்லாம் சந்திக்கும் பொழுது துவண்டு போகின்றாயா அல்லது சாதிக்கக்கூடிய தைரியத்தை வளர்த்து கொள்கின்றாயா என்ற விஷயத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி அடங்கியும் இருக்கின்றது. ஒவ்வொரு சாதனை படைத்தவர்களுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய அவமானங்களும் தோல்விகளும் ஏராளமானதாக இருக்கும். அதை நீ பல இடங்களில் கேள்விப்பட்டும் இருப்பாய், கண்கூட பார்த்தும் இருப்பாய். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் அவர்கள் சந்தித்த தோல்விகளை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் கிடைத்த சாதனையை தானே எல்லோரும் போற்றி புகழ செய்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எதன் மீது நீ அதிகம் கவனம் செலுத்துகின்றாய் என்பதில்தான் ரகசியமும் இருக்கின்றது. வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் பேர், புகழ், சீர், சிறப்பு அனைத்தையும் ஒரு காலகட்டத்தில் பெறுகின்றார்கள் என்றால் அதற்கு முக்கியமான காரணங்கள் அவற்று அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவமானங்களும் தோல்விகளும் தான். எந்த அளவிற்கு வெற்றிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு தோல்வியை சந்திக்க தயாராகவும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டுமானால் சில சங்கடங்களான விஷயங்களையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். சந்தோஷத்தை நீ சந்திக்க போகும் நேரம் இது. அதனால் தான் பல சங்கடங்களை அனுபவித்து முடித்திருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சங்கடங்கள், தோல்விகள், அவமானங்கள் அனைத்தும் முடிந்து போயின. இனி நீ சந்திக்க போகும் வெற்றியும் சந்தோஷமும் தான் பாக்கி. எந்த ஒரு குறையும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கிடைக்கப் பெற்று மகிழ்ந்தே தீருவாய். என்னுடைய அருள் ஆசி என அனைத்தும் நிரம்பி வழிகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மனதிற்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் கிடைக்கவும் பெறுவாய்.
ஒவ்வொருவரும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய காயங்கள் மன்னிக்கப்படலாமே தவிர ஒரு பொழுதும் மறக்கப்படுவது இல்லை. அதை மனதில் வைத்துதான் இருப்பார்கள். அதனால் காயங்களை கொடுக்கும் பொழுது எப்பொழுதும் அது பலருடைய மனங்களில் மாறாத வடுவாக இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டால் அப்படிப்பட்ட சங்கடங்களை எல்லாம் நிகழ்த்தாமல் இருந்தும் கொள்ளலாம். யாருக்காக வாழ்கின்றாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டு கொடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும். உனக்காக யார் வாழ்கின்றாரோ அவரை யாருக்காகவும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் இருக்கவும் தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் கிடைப்பதுதான் வாழ்க்கையின் நாம் பெற்ற மிகப்பெரிய வரம். அப்படிப்பட்ட உறவுகளை நீ சம்பாதித்து வைத்துக்கொள். அப்படிப்பட்ட உறவுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டுமானால் அவர்களிடம் உண்மையான அன்பையும் உண்மையான நேசத்தையும் காட்ட பழக வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் போலியான தன்மை இல்லாமல் உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அளவோடும் பழகி வரும்பொழுது அது நிலையானதாக இருக்கவும் செய்யும். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாகவே இருந்துவிட முடியுமா? அப்படிப்பட்ட அவசியமும் இல்லை. சிலருடைய பார்வைக்கு நாம் செய்வது சரியாக இருக்கும், சிலருடைய பார்வைக்கு நாம் செய்வது தவறாகவும் தோணலாம். ஒவ்வொருவரிடமும் நீ உன்னை நிரூபித்து கொண்டிருக்குமே ஆனால் வாழ்க்கையின் பெரும் பகுதி இழந்து விடுவாய். யாருக்காகவும் உன்னை நீ நிரூபிக்கக்கூடிய நேரத்தை எல்லாம் வீணாக்காதே. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் நீயாக இரு. மற்றவர்கள் விரும்பினால் விரும்பட்டும், வெறுத்தால் விலகட்டும். ஒவ்வொருவருக்காகவும் நீ உன்னுடைய நிலைமையையும் மனநிலைமையையும் மாற்றிக்கொண்டே இருந்தால் உனக்கான வாழ்க்கையை நீ கடைசி வரை வாழ முடியாமல் போய்விடும். உன்னை சிரிக்க வைத்த உறவுகள் எப்பொழுதும் உன்னுடன் இருக்குமாறு பார்த்துக்கொள். அவர்களை நினைவில் வைத்துக்கொள். உன்னை அழ வைத்த உறவுகள் எப்பொழுதும் அவர்களை உன்னுடைய மனதில் நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. அவர்களை தூக்கி வெளியே எறி. மனம் விட்டு பேசு. இந்த முருகனிடம் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரம் குறையும். யாரிடம் பேசுவது என்ற கேள்வி வரும்பொழுது இந்த முருகனை நீ தேர்ந்தெடுத்தால் உனக்கு நலம் நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அதை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலையும் சக்தியும் பெற்றிருக்கின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவாய். என் அன்பு குழந்தையே, மனதிற்கு பிடித்தவர்களை தொலைத்துவிட்டு மீண்டும் தேடாதே. மறுபடியும் அவர்கள் கிடைத்தாலும் அதே பாசத்தோடு கிடைப்பது என்பது சற்று கடினம்தான்.
மாற்றங்கள் வர வேண்டிய நேரத்தில் மாற்றங்களை கொடுத்து நான் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, அதற்காக எல்லாம் நீ வேதனைப்படக்கூடாது. எல்லா நிகழ்வுகளும் தான் வாழ்க்கையில் நடக்கும். அதற்காக எல்லாம் கஷ்டப்பட்டு துவண்டு போய் மடங்கி போனால் உன்னுடைய வாழ்க்கை என்பது எப்படி வளர்ச்சி அடையும்? மனதை எப்பொழுதும் திடமாக வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் ஒடித்து போட முடியாத அளவிற்கு நீ வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமானால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அடித்தளத்தில் விதைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்ற விதை மிகவும் வலுப்பெற்றதானதாகவும் இருக்கும்படி பார்த்துக்கொள். துன்பங்களையும் துயரங்களையும் தூக்கி சுமந்து கொண்டே இருப்பதை விட கிடைக்கின்ற இன்பங்களையெல்லாம் அனுபவித்து கடப்பதுதான் எப்பொழுதும் சுகமான ஒன்றாகவும் இருக்கும். சிலர் உன்னை தேவையில்லை என்று விட்டு விலகி இருக்கின்றார்கள். பயன்படுத்தும் வரை பயன்படுத்திவிட்டு வேலை முடிந்தவுடன் விலகி சென்றிருக்கின்றார்கள். நன்றி உணர்வு இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் உன்னை தேவையில்லை என்று விட்டு விலகி இருக்கின்றார்கள். அவர்களை தேடி நீ செல்வதை நிறுத்த வேண்டும். மாற்றங்கள் அவர்களிடத்தில் வரும் வரை நீ அவர்கள் பின்னால் ஓடுவதை நிறுத்து. எது எப்பொழுது கிடைத்தால் சரியானதாக இருக்கும் என்று இந்த சண்முகனுக்கு தெரியும். அதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பொறுமை காத்தாக வேண்டும். அவசரப்படுத்த படுத்தி கொண்டால் அவதிதான் மிச்சமாகும். என் அன்பு குழந்தையே, நேர்மையாக இருந்தவர்களுக்கும் உண்மையான அன்பை வெளிக்காட்டியவர்களுக்கும் உண்மையான பாசத்தை கொட்டியவர்களுக்கும் எப்பொழுதும் எங்கு சென்றாலும் பிரச்சனை என்ற ஒன்றுதான் முன் வந்து நிற்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு நடிக்க தெரிவது கிடையாது. நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியவும் முடியாது. என் உன்னால் பிறருக்கு எந்த ஒரு துன்பமும் கேடும் இதுநாள் வரை நிகழ்ந்தது இல்லை. மனதளவில் கூட பிறருக்கு நீ தீங்கு நினைத்தது இல்லை. கோபத்தில் சில நேரம் தீங்கிழைக்க முற்பட்டாலும் அக்கணமே அந்த எண்ணத்தை அழித்து கொண்டு நல்ல பாதையில் உன் மனம் தானாக சென்று விடுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தை நான் கொண்டு வர வழி செய்வேன். முக்கிய பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றது. மங்களகரமான விஷயங்கள் பல இனி உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.